சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், iran மீதான இஸ்ரேலினுடைய அக்டோபர் வான்வழி தாக்குதல்களுக்கு பதிலளிக்கக்கூடிய நேரம் தற்போது இல்லை என்று iran தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. மறுபுறம் டொனால்டு ட்ரம்புடனான பேச்சுவார்த்தைகளை ஆதரிப்பவர்களை அலி ஹமேனி கண்டித்திருக்கிறார். இதேவேளை ஹவுத்திகளினுடைய தலைவர் இஸ்ரேலானது ஏமனினுடைய ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை இடைமறித்து சுட்டு வீழ்த்துவதில் தோல்வியடைந்திருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். இறுதியாக துருக்கியினுடைய கப்பல் கட்டும் தளங்கள் தற்போது 31 கடற்படை கப்பல்களை ஒரே நேரத்தில் நிர்மாணித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். நிதி கட்டுப்பாடுகள் மற்றும் முக்கிய பிராந்திய நட்பு நாடான சிரியாவினுடைய இழப்பு காரணமாக இஸ்ரேலினுடைய அக்டோபர் வான்வழி தாக்குதல்களுக்கு இஸ்லாமிய குடியரசு தற்போது பதிலடி கொடுக்க முடியாது என்று இரண்டு மூத்த IRGC தளபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஈரானிய ஆயுதப்படை சைபர் ஸ்பேஸ் தலைமையகத்திற்கு தலைமை தாங்குகின்ற ஜெனரல் பெக்ரூஸ் எஸ்பாடி பதிலடி நடவடிக்கை முன்னதாகவே தொடங்கியிருக்கப்பட வேண்டும் என்றும் இப்போது iran இஸ்ரேலுடன் பெரிய அளவிலான மோதலை தூண்டுகின்ற நிலையில் இல்லை என்றும் கூறியிருக்கிறார். iran இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்திருந்தால் இன்று நாம் சிறந்த நிலையில் இருந்திருப்போம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தற்போதைய சூழ்நிலையில் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 செயல்படுத்த இயலாது அப்படின்னு சொல்லி நினைப்பதாகவும், தற்போது பிராந்தியத்தை ஒரு போருக்கு இழுப்பது ஆபத்தானதாக இருக்கும் என்பதோடு நாங்கள் ஒரு புதிய நடவடிக்கையை தொடங்கினால் எதிரிகள் புதுப்பிக்கப்பட்ட தாக்குதல்களுடன் பதிலடி கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லியும் எஸ்பாடி சொல்லியிருக்கிறார். அசாத்தினுடைய வீழ்ச்சியின் பின்னணியில் இருக்கின்ற காரணங்களை எடுத்துரைத்திருக்கின்ற அவர் போராடுவதற்கான உந்துதல் அசாத்திடமில்லை என்பதோடு அவர் எதிர்த்து நின்றிருந்தால் அவரை ஆதரிப்போம் என்று கமேனி உறுதியளித்த போதிலும் அசாத் போரில் ஈடுபட விரும்பவில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். அசாத்தின் ராணுவ தலைமையையும் அவர் விமர்சித்திருக்கிறார். அதாவது அவருடைய ராணுவ தளபதிகள் ஊழல்வாதிகள் என்பதோடு அனைவரிடமிருந்தும் லஞ்சம் பெற்றார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். ரஷ்யா துரோகம் செய்ததாகவும் குற்றம் சாட்டியிருக்கின்ற அவர் இஸ்ரேலினுடைய தாக்குதல்களுக்கு ஈரானினுடைய முதல் பதிலடிக்கு பிறகு ரஷ்யா இஸ்ரேலுடன் இணைந்தது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை IRGC அதிகாரியும் ஈரானிய நாடாளுமன்றத்தின் தேசிய பாதுகாப்பு குழுவினுடைய உறுப்பினருமான ஜெனரல் இஸ்மாயில் ஹவுசாரி இஸ்லாமிய குடியரசினுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன, இல்லையெனில் நாங்கள் இஸ்ரேலுக்கு பதிலளித்து ஆபரேஷன் ட்ரூவை செய்திருப்போம். அது மட்டுமல்லாமல் நாங்கள் ஒரு சிறந்த நிலையில் இருந்திருந்தால் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 மட்டுமல்லாது ஆபரேஷன் 4 கூட தொடங்கியிருப்போம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மறுபுறம் ஈரானினுடைய வெளியுறவு மந்திரி அப்பாஸ் அராக்சி சிரியாவில் அசாத்தின் வீழ்ச்சியில் இருந்து iran பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். சிரிய ராணுவம் போரிடவோ அல்லது எதிர்ப்பதாகவோ கருதுவதற்கு முன்பே தோற்கடிக்கப்பட்டது. சிரியாவினுடைய தோல்வி எங்களுக்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும். மேலும் எதிரிகள் ஈரானுக்குள் விரக்தியை பரப்புவதற்கு அனுமதிக்க கூடாது என்றும் எச்சரித்திருக்கிறார்.
மறுபுறம் ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் கீழ் அமெரிக்காவுடன் புதுப்பிக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளை ஆதரிப்பவர்களையும் அலி ஹமேனி கண்டித்திருக்கிறார். தீராத அமெரிக்க விரோதத்தையும் அவர் எச்சரித்திருக்கிறார். ஐரோப்பாவுடன் உறவுகளை பேணிய போதிலுமே அமெரிக்காவுடன் ஈரான் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட மறுப்பது என்பது அமெரிக்காவினுடைய பரந்த ராஜதந்திர தோல்வியை காட்டுகிறது என்றும் அலி ஹமேனி கூறியிருக்கிறார். அமெரிக்கா ஈரானில் தோல்வியடைந்து விட்டது, இப்போது இந்த தோல்விக்கு ஈடுகொடுக்க முயல்கிறது என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இஸ்லாமிய குடியரசை நிறுவுவதற்கு முன்பு அமெரிக்கா இந்த நாட்டினுடைய கட்டுப்பாட்டை திறம்பட எடுத்தது. ஆனால் நாங்கள் அதை அபகரித்து விட்டோம். அதனால் நம்முடைய தேசம் மற்றும் புரட்சியின் மீதான அவர்களினுடைய வெறுப்பு என்பது இன்னமும் ஆழமாக இருக்கிறது என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதேவேளை ஹமேனியினுடைய பிரதிநிதியான ஹொசைன் ஹரியாத் மதாரி அமெரிக்க பேச்சுவார்த்தைகளுக்கு ஆதரவளிப்பவர்கள் தூக்கத்திலோ குடிபோதையிலோ அல்லது பைத்தியக்காரத்தனமாகவோ இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கூறி இத்தகைய திட்டங்களை கண்டித்திருக்கிறார். சில ஈரானிய அதிகாரிகள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் ஜனாதிபதி பெசஸ்கியானினுடைய உதவியாளர்கள் உட்பட அமெரிக்கா தலைமையிலான பொருளாதார தடைகளை தணிக்க ட்ரம்புடன் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தான் அலி ஹமேனியினுடைய இந்த கண்டனம் வந்திருக்கிறது. இதேவேளை ஈரானினுடைய வெளியுறவு மந்திரி அப்பாஸ் அராக்சி ஈரான் ஆக்கப்பூர்வமான உடனடி அணுசக்தி பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராக இருப்பதாக கூறினார். இதேவேளை இஸ்லாமிய குடியரசு அனைத்து தரப்பினரும் 2015 உடன்படிக்கைக்கு திரும்புவதற்கும் அவர்களினுடைய பரஸ்பர கடமைகளை நிறைவேற்றுவதற்கும் முழுமையாக தயாராக இருக்கிறது என்றும் பெசஸ்கியான் கூறியிருந்தார். ஆனால் பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனோ தெஹ்ரானினுடைய அணுசக்தி திட்டம் திரும்ப பெற முடியாத நிலையை நெருங்கிவிட்டது அப்படின்னு சொல்லி எச்சரித்திருக்கின்றதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஹவுதி இயக்கத்தினுடைய தலைவர் Israel மீதான ஏமனினுடைய சமீபத்திய தாக்குதல்களை பாராட்டியிருக்கிறார். ஆக்கிரமிப்பு Israel ஏமனினுடைய ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை இடைமறித்து சுட்டு வீழ்த்துகின்ற திறனற்றது என்பதை இந்த தாக்குதல்கள் காட்டுகின்றன என்றும் கூறியிருக்கிறார். மேலுமே ஹவுதிகளினுடைய தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹூதி இந்த தோல்வி இஸ்ரேலிய ஆட்சியினுடைய பாதுகாப்பு திறன்களில் மிகப்பெரிய பின்னடைவை சுட்டிக்காட்டுகிறது என்று வலியுறுத்தி இருக்கிறார். ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்தி ஏமன் படைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களுக்குள் ஆழமான இஸ்ரேலிய ராணுவ நிலைகளை பல முறை குறிவைத்திருக்கின்றன. காசாவில் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை போருக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற ஏமனினுடைய இந்த நடவடிக்கைகள் சியோனிச ஆட்சியின் மீது கணிசமான பொருளாதார செலவை சுமத்துகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். காசாவில் பாலஸ்தீனர்களினுடைய பட்டினியை பார்த்துக் கொண்டிருக்கும் அனைத்து அலட்சிய, கோழை மற்றும் கஞ்சத்தனமான அரசாங்கங்களையும் அவர் கடுமையாக சாடியிருக்கிறார். அத்தகைய ஆட்சிகள் இஸ்ரேலிய அட்டூழியங்களுக்கு உடந்தையாக இருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கின்ற அவர் இந்த வாரம் இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் காசாவை அடைந்த உதவிகளை கொள்ளையடிக்க தொடங்கியிருப்பதாகவும் வடக்கு காசாவில் கமல் அத்வான் மருத்துவமனைக்கு இஸ்ரேலிய எதிரி செய்தது ஒரு அப்பட்டமான ஆக்கிரமிப்பு செயலாகும் என்பதோடு மேலும் காசா பகுதியில் அது இதுவரை செய்த மிக கொடூரமான குற்றங்களில் ஒன்றாகும் அப்படின்னு சொல்லியும் வலியுறுத்தியிருக்கிறார். Israel இஸ்லாம் மற்றும் முஸ்லிம்களினுடைய எதிரி என்பதால் இஸ்ரேலானது தாக்க விரும்புகின்ற முதன்மையான இலக்குகளில் மசூதிகள் இருக்கிறது என்று சொல்லியும் ஹிஸ்புல்லாக்களினுடைய தலைவர் கூறியிருக்கிறார். இதேவேளை அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய சதித்திட்டங்களுக்கு எதிராக சிரியர்கள் ஒன்றிணைந்து தங்கள் தாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். இதேவேளை ஜோர்டானிய, சிரிய மற்றும் லெபனான் பிரதேசங்களை உரிமை கோருகின்ற இஸ்ரேலினுடைய வரைபடத்தையும் அவர் கடுமையாக கண்டித்து நிராகரித்திருக்கிறார். முஸ்லிம் நாடுகள் இஸ்ரேலிய எதிரிக்கு எதிராக உண்மையான மற்றும் பயனுள்ள ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். அதன் லட்சியங்களை அடைவதிலிருந்து தடுக்க வேண்டும். அமெரிக்கர்கள் மற்றும் இஸ்ரேலியர்களுடனான ஒத்துழைப்பு குறைந்த செலவில் அவர்களினுடைய இலக்குகளை அடைய அவர்களுக்கு உதவுகிறது. இத்தகைய கொள்கைகள் மிகவும் தவறானவை என்றும் ஹவுத்தி எச்சரித்திருக்கிறார். காசாவில் இழைக்கப்பட்ட போர்க்குற்றங்களுக்காக இஸ்ரேலிய வீரர்கள் மீது வழக்கு தொடர பிரேசிலில் சமீபத்தில் தொடங்கப்பட்ட சட்ட நடவடிக்கையையும் அவர் பாராட்டியிருக்கிறார். இது சியோனிச குற்றவாளிகளினுடைய இதயங்களில் அச்சத்தை ஏற்படுத்தும் ஒரு துணிச்சலான நடவடிக்கை என்றும் அவர் விவரித்திருக்கிறார். இறுதியாக துருக்கியினுடைய கப்பல் கட்டும் தளங்கள் தற்போது 31 கடற்படை கப்பல்களை ஒரே நேரத்தில் நிர்மாணித்து வருவதாக துருக்கியினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருந்தது. எதிர்வரும் தசாப்தங்களில் இந்த போர்க்கப்பல்கள் துருக்கிய கடற்படையினுடைய செயல்பாட்டு தேவைகளை பூர்த்தி செய்யும் என அமைச்சு குறிப்பிட்டிருக்கிறது. துருக்கியின் தலைநகரான அங்காரா பல தசாப்தங்களாக அதன் கடற்படையில் முதலீடு செய்து வருகிறது. 2002 ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இஸ்லாமிய உலகின் தலைவராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள விரும்புகின்ற ஜனாதிபதி ரெசப் தைப் எர்டோகன் துருக்கியினுடைய ராணுவ திறன்களை கணிசமாக உயர்த்தியிருக்கிறார். அவருடைய பதவிக்காலத்தில் துருக்கி தன்னுடைய எல்லைகளுக்குள்ளும் அண்டை நாடுகளிலும் குர்திஸ் ஆயுத குழுக்களுக்கு எதிராக ராணுவ நடவடிக்கைகளை தொடங்கியது. இந்த நடவடிக்கைகள் அமெரிக்கா போன்ற நாடுகளினுடைய அதிகாரப்பூர்வ மற்றும் அதிகாரப்பூர்வமற்ற ராணுவ தடைகளுக்கு வழிவகுத்தன. பதிலுக்கு துருக்கி தன்னுடைய உள்நாட்டு பாதுகாப்பு தொழிலை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தியது. வெளிநாட்டு சப்ளையர்களை சார்ந்திருப்பதை குறைக்க ஏராளமான பாதுகாப்பு திட்டங்களை துரிதப்படுத்தியது. அதே நேரத்தில் 31 கப்பல்களினுடைய கட்டுமானம் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாகும். இது வேறு எந்த நாடுகளாலும் இதுவரை முன்னெடுக்கப்படவில்லை. அத்தகைய லட்சிய திட்டத்தில் 8 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவாகும் என்று நிபுணர்கள் மதிப்பிட்டிருக்கிறார்கள். துருக்கியினுடைய பொருளாதாரம் என்பது சமீபத்திய ஆண்டுகளில் போராடி வருவதால் இந்த பாரிய செலவு அதன் நிதிகளில் கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த கப்பல்களை கட்டுவதற்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்களை இறக்குமதி செய்வதற்கும் துருக்கி கணிசமான வெளிநாட்டு நாணயத்தை செலவிட வேண்டும். துருக்கியில் கட்டப்பட்டு வருகின்ற 31 போர்க்கப்பல்களில் விமானம் தாங்கி போர்க்கப்பல், அலிப்பான் மற்றும் புதிய நீர்மூழ்கி கப்பல் ஆகியவை அடங்கும் என்பதோடு கூடுதலாக கடற்படையில் ஜெர்மன் வடிவமைக்கப்பட்ட வகை 214 7I வகுப்பு போர்க்கப்பல்கள், 6 கடல் ரோந்து கப்பல்கள், 8 நவீன தரையிறங்கும் கைவினை டாங்கிகள், நவீன சுரங்க வேட்டை கப்பலை அடிப்படையாக கொண்ட 5 ரெய்ஸ் வகுப்பு நீர்மூழ்கி கப்பல்களும் இருக்கின்றன. இது அதன் சுற்றுப்புறங்களில் மட்டுமின்றி இந்திய பெருங்கடல் வரையிலும் அதிகாரத்தை முன்னிறுத்துவதற்கான துருக்கியினுடைய அபிலாசைகளை பிரதிபலிக்கிறது. துருக்கியினுடைய வளர்ந்து வருகின்ற கடற்படை வலிமை இந்தியாவினுடைய நெருங்கிய நட்பு நாடுகளான Israel மற்றும் கிரீஸ் ஆகிய இரு நாடுகளுக்கு பதற்றத்தை அதிகரிக்க வாய்ப்பிருக்கிறது. இந்த இரு நாடுகளும் துருக்கியுடன் நீண்ட காலமாக முரண்பாடுகளை கொண்டிருக்கின்றன. சமீபத்தில் இஸ்ரேலிய அரசாங்க குழு துருக்கியுடனான சாத்தியமான மோதலுக்கு ராணுவம் தயாராக வேண்டும் என்று பரிந்துரைத்தது. துருக்கிய ஜனாதிபதி ரெசப் தைப் எர்டோகன் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை அடிக்கடி விமர்சித்து வருகிறார். அதாவது நெதன்யாகுவை ஹிட்லருடன் ஒப்பிட்டு இஸ்ரேலுடன் மோதலுக்கு வாதிடுகிறார். இதற்கிடையில் பல தீவுகள் தொடர்பாக கிரீசுடன் துருக்கிக்கு தொடர்ந்து பிராந்திய தகராறு இருக்கிறது. துருக்கி பல கிரேக்க தீவுகளின் மீது இறையாண்மையை கோருகின்றது. அதே நேரத்தில் ராணுவ பலத்தின் மூலம் கட்டுப்பாட்டை உறுதிப்படுத்த அச்சுறுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் இது அதிகரித்த பதற்றங்களுக்கு வழிவகுத்திருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.